இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பன் சென்ட்ரு பிரிட்ஜில் நிற்கிறோம். இந்த சென்ட்ரு பிரிட்ஜிலேருந்து பார்த்தா இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு தெரிகிற கடல் அப்படியே தெரியும். இந்த போட்டுகள்லாம் வந்து பாம்பன் பாலத்தை வந்து கடந்து போகிறக்காண்டி இப்போ பாம்பன் பாலத்துக்குள்ளே வருது. அதையும் அந்த சைடு போய் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா, இந்த சைடு வந்தாச்சு. இந்த சைடு வந்தால் தான் வந்து வடக்கு சைடு தான் பாலம் இருக்கும். இது வந்து பழைய பாலம், அது வந்து புது பாலம். இந்த ரெண்டு பாலத்தில் உங்களுக்கு எந்த பாலம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, காலங்காத்தால வந்து இந்த அஞ்சு மணிக்கு தூண்டில் போடுவாங்க. இந்த டயத்தில் வந்து மீன் நல்லா வந்து கடிக்கும், அதனால் தூண்டில் போட்டுக்கிருக்காங்க. நல்லா தண்ணி வத்தாயி கடலில் உள்ளக்குள்ள பாறைலாம் தெரியுது பாருங்கள். அந்த தண்ணி தெரிகிற இடம் வந்து பாறை இருக்குன்னு அர்த்தம். இந்த பாருங்க, போட்டு வந்து கடந்து போகுது பாருங்க. இது சின்ன பைப்பர்னால ரொம்ப ஃப்ரீயாக போயிடும். பின்னாடி வந்து ஒரு போட்டு வருது, அது வந்து கொஞ்சம் ப பைய மெதுவாக போவாங்க. அதை எப்படி கிராஸ் பண்ணி போகிறாங்கன்னு சொல்கிறத பாருங்கள். போட்டு வந்துடுச்சா? அந்த மேலே தெரியுது பாருங்க. இந்த மேலே வந்து டாப் இருக்கும். அந்த அவங்க உட்காந்துருக்க சறுக்கி பாக்ஸ் மேலே இது இருக்கும் பந்தல். அந்த பந்தல் தட்டாமல் ஸ்லோவாக போயிட்டு ஸ்பீடாக போகணும். அப்போ தான் வந்து கடந்து போகும். இது வந்து பழைய பாலத்துக்கு தான் இப்படி, புது பாலத்துக்கு வந்து ஃப்ரீயாக போயிடும். புது பாலம் கொஞ்சம் உயரமாகவே இருக்கும். எப்படியோ பையன் கடந்தாச்சான்னு சொல்லி கடந்துட்டாங்க. இப்போ வந்து ஸ்பீடு வச்சு போயிட்டாங்க பாருங்க. பா புது பாலத்துக்கு வந்து நல்ல ஸ்பீடாக போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புது பாலத்தை எவ்வளோ ஸ்பீடாக கடக்கிறாங்க பாருங்கள். புது பாலத்துக்கு ஸ்பீடாக கடந்து போயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.